வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. டூ ஜி வழக்கின் மேல்முறையீடானது டெல்லி சிபிஐ நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. கிட்டத்தட்ட ஆ. ராசா, கனிமொழி மற்றும் தயாநிதி மாறன் இவர்கள் சிறையில் அடைக்கப்பட உள்ளதாகவும், நிச்சயமாக எம்பி பதவியும் பறிபோகக்கூடிய வகையில் அமையும் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஏனென்றால் கிட்டத்தட்ட காங்கிரஸ் ஆட்சியின் பொழுது தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருந்த ஆ. ராசா அவர்கள் செய்த ஊழலின் காரணமாகவும் டெண்டர் ஊழல் முறைகேட்டின் காரணமாகவும் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியே தடைபட்டது. இது தேச துரோக வழக்கு என்று கூட கூறலாம். இந்த நிலையில்தான் இதற்கு ஒட்டுமொத்தமாக காப்பாற்றுவதற்கு க தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களும் உடந்தையாக இருந்துள்ளார். முக்கிய சாட்சியாக இருந்த சாதிக் பாஷா அவர்களது மரணம் தற்கொலை அல்ல, அது நிச்சயமாக இவர்கள் கூட்டு சதிதான் என்றும் அவரது மனைவி சாதிக் பாஷா அவர்களது மனைவி தற்பொழுதுதான் கிடைத்த ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் சிபிஐ துறையிடம் கொடுத்து சிபிஐ நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து இந்த விசாரணை ஏற்றுக்கொண்டுள்ளது. மேலும் மூன்று நபர்களிடம் சம்மன் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் விசாரணையில் ஆஜராக வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த விசாரணையின் முடிவில் முதற்கட்டமாக இவர்கள் மீது சுமத்தப்பட்ட வழக்கானது உறுதி செய்யப்பட்டு விட்டது என்றால் நிச்சயம் அடுத்தடுத்த வழக்கின் பொழுது அவர்களது பதவி மற்றும் சொத்து பட்டியல்கள் ஊழல் செய்த உறுதி செய்யவிட்டால் மேலும் இதற்கு பின்னால் யாரெல்லாம் இருந்தார்கள், அரசு அதிகாரிகள் யாரெல்லாம் இருந்தார்கள் என்பதும் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிடும். முதலில் ஆ. ராசா அவர்களது எம்பி பதவி, நீலகிரி எம்பியாக இருக்கக்கூடிய ஆ. ராசா அவர்களது எம்பி பதவி பறிப்பதோடு நிச்சயம் ஏழு ஆண்டுகள் முதல் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, ஒட்டுமொத்த சொத்துக்களும் முடக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகி உள்ளது. தேச துரோக வழக்கை செய்யக்கூடிய இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்ன வழங்கலாம்? அதேபோல் கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டில் ஏதோ யோக்கியர்கள் மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களவைக்கு சென்றுவிட்டால் ஒட்டுமொத்த மக்களுக்கும் வரக்கூடிய நிதியே தனது சொத்துக்களாக மாற்றிவிடலாம் என்றுதான் தற்பொழுது வரை தூத்துக்குடியில் எந்த ஒரு வசதியும் செய்யவில்லை. மேலும் தமிழக மக்களுக்கு வஞ்சகம்தான் செய்து வருகிறார்களே என்றும் தற்பொழுது ஒட்டுமொத்த எதிர்ப்புகளும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளாக புதிய அரசு கல்லூரிகள் நிறுவப்படாதது ஏன் என்ற கேள்வியும் தற்பொழுது எழுகிறது. இதுவரை அல்லாத ஒரு அரசாகத்தான் இந்த க இருண்ட கால அரசாக இருக்கிறது என்றும் நாற்பது எம்பிக்களை அனுப்பியும் கூட ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியும் இந்த நான்கு ஆண்டுகளில் நிறுவ முடியவில்லை என்றால் இது நிச்சயம் இருண்ட காலம்தான் என்றும் கூறப்படுகிறது.